பிரம்மாண்ட இந்த இடத்துல அசரீரி கேக்குதே. அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா, பார்த்தீங்களா எம்புட்டு பெரிய கடையின்னு? இங்கே இதெல்லாம் வாங்கலாம் அப்பத்தா. அத்தை அத்தை அத்தை, இந்த சட்டி நல்லா இருக்கா? இந்த பைய வாங்குவோமா? இது சாப்பிட்டு பாருங்க அப்பத்தா, இது ரொம்ப நல்லா இருக்குமே. அப்பத்தா அப்பத்தா, அருமையான இடத்துல அசரீரி கொஞ்சி கொஞ்சி அழைக்குதே. அத்தே அத்தே வாங்கத்தே, கூட வாங்கத்தே, இந்த சோபா நல்லா இருக்குத்தே. அம்மா அம்மா அம்மான்னு புருஷங்கிட்ட அன்பான குரலும் கேட்குதே. வயசான காலத்திலே அன்பை எதிர்பார்த்து எங்க எங்க சுத்துற அன்பான.